மாலை நேர இயற்கை சூழ்நிலையில் நடந்து செல்லும் சுகமான அனுபவம் யாரா எத்தனை பேர் அனுபவித்திருக்கிறீர்கள்? இயற்கையை ரசித்து கொண்டு எப்போதும் மாலை நேரத்தில் உலகத்தில் விலை கொடுத்து வாங்க முடியாத சில விஷயங்களில் இயற்கையும் ஒன்று. இந்த இயற்கை சூழ்நிலைகளை செல்வதால் பல நன்மைகள் உள்ளது. அதை புரிந்தவர்களுக்கு, விவசாயிகளுக்கு மட்டும்தான் தெரியும். எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போய் நம்ம சூழ்நிலைகளையும் நம்மளுடைய வியாதிகளையும் குணப்படுத்துவதை விட, பணத்தை செலவழிப்பதை விட இயற்கையான சூழ்நிலைகளில் நடந்து சென்றாலே போதும். எந்த உடம்பு பிரச்சனையாக இருந்தாலும், மனப்பிரச்சனையாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இது இயற்கை கொடுத்த வரம். இயற்கையான காற்றும் இயற்கையான சூழ்நிலைகளும் நம் வாழ்க்கையில் நோய்கள் இல்லாத வாழ்க்கையை உருவாக்க முடியும். நம் முன்னோர்கள் காலத்தில் இயற்கையான சூழ்நிலையில் வளர்ந்தவர்கள்தான் இருந்தவர்களும் அனுபவித்தவர்கள் மட்டும்தான் 100 வயது வரை வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது வீட்டிலே அடைந்து கிடந்து எங்கும் செல்லாமல் மொபைல் ஃபோனவே நோண்டிக்கொண்டு திரிவதால் தான் பல விஷயங்களை நாம் இழந்து வருகிறோம். ஹாஸ்பிட்டல் போய் அந்த சுவாசத்தை அனுபவிப்பதை விட எந்த சூழ்நிலையிலும் மன கஷ்டமாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், தனிமையில் நடந்து சென்று பாருங்கள், அந்த சுகமே வேறு. இந்த இயற்கையான சூழ்நிலை கடவுள் கொடுத்த வரம். உலகத்தில் எந்த பொருளையும் வாங்க முடியும், ஆனால் வாங்க முடியாத சில விஷயங்கள் தாய் தந்தை மட்டுமல்ல, இயற்கை நமக்கு கொடுத்தது. அதை எந்த நேரத்திலும் நம்மளால் சூழ்நிலைகளை வாங்க முடியாது. அனுபவிங்கள். நம் எதிர்கால மக்களுக்கு உங்களால் முடிந்த நல்ல சிந்தனைகளையும் நல்ல வழிகாட்டிகளையும் விட்டு செல்லுங்கள். விவசாயத்தை பல பேர் மதிக்காமல் இருக்கலாம், ஆனால் அந்த விவசாயத்தில் செய்பவர்கள் இதுவரை நோய் வந்து படுத்ததும் இல்லை, அதிகமாக ஹாஸ்பிட்டல் சென்று சுற்றுவதும் இல்லை. இது உலகத்தில் நியதி. முடிந்தவரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நல்வழி காட்டுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. இந்த சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
பயனுள்ள வீடியோக்களை போடுவதற்கு உதவி பண்ணுங்கள். நன்றி. உங்களுடைய ஆதரவுக்கு என் தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.
டேய், அந்த போலீஸ் வேற.